இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கைது செய்யப்படுவார் என்பதை கனடா பகிரங்கமாக அறிவித்திருக்கிறது. இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மற்ற நாடுகள் அறிவிக்கிறதை தாண்டி கனடா, பிரான்ஸ் இந்த மாதிரியான நாடுகள் Israel உடைய விவகாரத்தில் மிகவும் தெளிவாக இவர்கள் அநியாயம்தான் செய்திருக்கிறார்கள் என்பதை ஒப்புக்கொள்வது என்பது Palestine மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நியாயத்தின் ஒரு பகுதியாக இருப்பதை நம்ம உணர முடியும். அந்த அடிப்படையில் ரோம் திட்டத்தில் ரோம் சட்டங்களில் கையெழுத்திட்டு இருக்கக்கூடிய கனடா கண்டிப்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நாட்டுக்குள் நுழைவாரேயானால் கைது செய்யும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதை தாண்டி இன்றைக்கு கனடா பிரதமருடைய அறிவிப்பு தொடர்பாக தெல் அவிவிலிருந்து இஸ்ரேலிய அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்புல ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கைது செய்வேன் என்று கனடாவினுடைய பிரதமர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு திரும்ப பெறப்பட வேண்டும், அப்படி நீங்கள் செய்யக்கூடாது என்கிற ஒரு கோரிக்கை மனுவை முன்வைத்திருக்கிறது Israel என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நெத்தன்யாகு இன்றைய நாளில் எகிப்தினுடைய உளவுத்துறை தலைவரை சந்தித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாக இருக்கிறது. காசாவுக்கான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்தை முன்னெடுப்பது தொடர்பாக இன்றைய நாளில் எகிப்தினுடைய உளவுத்துறை தலைவர் ஹசன் ரசாதை நான் சந்தித்து பேசினேன் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெளியிட்டிருக்கிறார். இதில் ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சுக்கணும். இந்த சமாதான உடன்படிக்கை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக சந்தித்து பேசியிருக்கிறேன் என்று சொன்னார்னா அதெல்லாம் நம்பு.